ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம naangal படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த உலகத்திலேயே நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கிற ஒரு இடம்னா அது நம்ம இருக்கிற வீடு தான். இந்த இடத்துல தான் நமக்கு அதிகமான சந்தோஷமும் கிடைச்சிருக்கும், அதே சமயத்துல கஷ்டமும் பட்டிருப்போம். இந்த சந்தோஷத்துக்கும் சரி இல்லைன்னா துக்கத்துக்கும் சரி ஒரே ஒருத்தவங்க தான் காரணம், அது நம்ம குடும்பம் மட்டும்தான். ஆனா எல்லாரோட பாஸ்ட் ஸ்டோரியுமே சந்தோஷமா இருக்குமான்னு கேட்டா அது பெரிய சந்தேகம். அவினாஷ் பிரகாஷ் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை தான் naangal படத்துல எடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஹில் ஸ்டேஷன்ல அப்பாவும் அவரோட மூணு பசங்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கார்த்திக் தான் பெரிய பையன், அடுத்த ரெண்டு பேரும் நான் ஐடென்டிக்கல் ட்வின்ஸா இருக்காங்க. இவங்க பேரு கௌதம் அப்புறம் துருவ். ஆரம்பத்துல இவங்க அவங்களோட லைஃபை ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்க. இவங்களோட சந்தோஷம் அலாதியானது. ஆனா வீட்டுல நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளால இவங்களோட சந்தோஷம் கம்மியாக ஆரம்பிக்குது. இவங்களோட வீட்டுல கரண்ட்டோ இல்லைன்னா தண்ணியோ எதுவுமே இருக்காது. வெளிச்சத்துக்காக ஆயில் லேம்பையும் பேரல்ல தண்ணியும் பிடிச்சு வைப்பாங்க யூஸ் பண்றதுக்காக. இதுல இருந்தே பசங்க நல்லா ரெஸ்பான்சிபிளா இருக்காங்கன்னு நமக்கு தெரிய வருது. ஆனா ராத்திரி இவங்க அப்பா வீட்டுக்கு வரும்போதுதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. என்னதான் நம்ம பசங்களோட வியூ பாயிண்ட்ல இந்த கதையோட உலகத்தை பார்த்தாலும் இவங்களோட அப்பா பயத்தை வச்சு பசங்களை மிரட்டி தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறாரு. இவர் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருக்காரு. அதோட பசங்கன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு டாக்ஸிக் மென்டாலிட்டியோட இருக்காருன்னு சொல்லலாம். இவர் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. இவர் பப்ளிக் ஸ்கூலோட பிரின்சிபலா இருக்கிறாரு. அதனால நேச்சுரலாவே இவரு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காரு. இன்னொரு பக்கம் இவரோட டாமினேட்டிங் நேச்சர்னால பசங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இவங்க வீட்டுல கேத்தின்ற ஒரு நாயை வளர்ப்பாங்க. அந்த நாய்கிட்ட கூட இந்த பசங்களை விளையாட விட மாட்டாரு. தேட்டர்ல ஒரு படத்தை பாக்குறதுக்கு கூட இவங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டாரு. ஆனா வீட்டுல எந்த ஒரு அழுக்கும் இருக்கக்கூடாதுன்னு இந்த பசங்களை மிரட்டி வச்சிருப்பாரு. அப்பாவோடதும் சரி பசங்களோட மென்டல் பீஸ் எல்லாமே குறைஞ்சிட்டு தான் போகும். இந்த மன போராட்டம் தான் இந்த படத்தோட கிரக்ஸ்னே சொல்லலாம். சைல்டு அபியூஸ்ல ஆரம்பிச்சு இது எப்படி சைக்காலஜிக்கலா அதே சமயம் பிசிக்கலா பசங்க எவ்வளவு பாதிக்கப்படுறாங்கன்றத ரொம்ப அழகாவே இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. கார்த்திக் அவங்க அப்பா கிட்ட அடிக்கடி சாரி கேக்குறது, அடுத்து என்ன நடக்க போகுது, அப்பா நம்மளை எப்ப அடிப்பாரு எப்ப திட்டுவாருன்னு தெரியாமலேயே பயத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பசங்க எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்கன்றதும் நமக்கு தெரிய வருது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இவங்களோட அப்பாக்கு ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம்ஸ் இருக்கும், ஃபினான்ஷியலாவும் ப்ராப்ளம் இருக்கும். இதனாலேயே இவர் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருப்பாரு. அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம தான் பசங்களை போட்டு அடிக்கிறது, அவங்கள திட்டுறதுன்னு வன்முறையை கையில எடுக்கிறாரு. அதோட இவரு ஆல்கஹாலுக்கும் ரொம்ப அடிக்டடா இருப்பாரு.
இவரோட மனைவி பத்மா இவரை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. அதுக்கு முக்கிய காரணமே இவரோட டாமினேஷன் தான். இங்க ஒருத்தவங்களோட டிப்ரெஷன் அண்ட் நார்சிசம்னால அவரோட ஒட்டுமொத்த குடும்பமே எப்படி பாதிக்கப்படுதுன்றத ரொம்ப டீட்டெயில்டாக காமிச்சிருக்காங்க. இந்த இடத்துல தான் குடும்பத்துல மூத்த பையனா பிறந்த எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் அவங்க தான் எடுக்கணுன்ற நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. அதே மாதிரி தான் இங்க கார்த்திக்கும் இருப்பாரு. கஷ்டத்துல இந்த மூணு பசங்களும் ஒன்னா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றாங்க. அதுக்கப்புறமா இந்த பசங்க அவங்களோட அம்மாவையும் பாட்டியையும் சந்திக்கிறாங்க. அப்பதான் குடும்பத்தோட இருக்கணும்ன்ற ஒரு ஏக்கம் இவங்களுக்கு வருது. ஏன்னா கஷ்டம்னு வரும்போது இவங்களை அரவணைக்கிறதுக்கு அவங்களோட அம்மா வீட்டுல கிடையாது. ஹியூமன்ஸோட எமோஷன்ஸை காமிக்கிறதுக்காக டைரக்டரும் சினிமாட்டோகிராஃபரும் சேர்ந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஃப்ரேம்ஸை காமிச்சிருக்காங்க. அப்துல் ரஃபே இந்த பசங்களோட அப்பாவா சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நிறைய லாங்குவேஜை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். டயலாக்ஸ்ல தமிழ், இங்கிலீஷ், அதுக்கப்புறம் அங்கங்க மலையாளமும் பேசியிருக்காங்க. இதுல ஒரு ஹிந்தி சாங்கும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இந்த சாங் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன்ல ஒவ்வொருத்தவங்களும் எப்படி கோப் அப் பண்றாங்கன்றத சொல்ற விதமா இந்த படத்தோட கதை அமைஞ்சிருக்கு. ஃபேமிலியும் பசங்களோட சைல்ட்ஹுட் ஃபேஸும் பத்தி அழகாவே காமிச்சிருக்காங்க. ஸ்ட்ரிக்டா இருந்தாதான் பசங்க ஒழுக்கமா வளருவாங்களா? பசங்க செல்ஃப் கான்ஃபிடென்ட்டா இருக்கிறதுக்கு அவங்களோட எமோஷன்ஸை மறைக்கிறது முக்கியமா? குழந்தைங்களுக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லைன்னா அது அப்பாவோட தப்பா தான் இருக்கணுமான்னு பல கேள்விகளை நம்மளை இந்த படம் யோசிக்க வைக்குதுன்னே சொல்லலாம். ஐஎஃப்எஃப்ஆர் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல பிரைட் ஃபியூச்சர் கேட்டகரியில இந்த படத்தை ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. கேட்டகரியோட டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே இந்த படம் ஆப்டா பொருந்தி இருக்குன்னு தான் சொல்லணும். கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.